பாமக கட்சியின் மிக முக்கியமான தலைவரான அக்கட்சியின் துணைத் தலைவர் மணிகண்டன் கட்சியில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். பாமக துணைத் தலைவர் மணிகண்டன் பாமகவினர் மத்தியில் பொங்கலூர் மணிகண்டன் என அழைக்கப்பட்டார். பாமகவில் காடுவெட்டி குருவிற்கு இணையான தலைவராக இவர் பார்க்கப்பட்டார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக இவருக்கும் கட்சியில் இடையில் சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு வந்ததாக சொல்லப்பட்டது. கடந்த பிப்ரவரி மாதமே இவர் பாமகவில் இருந்து நீக்கப்பட்டு விட்டதாக செய்திகள் வெளியாகி பின்பு மறுக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது பாமகவில் இருந்து விலகுவதாக மாநில துணைத் தலைவர் பொங்கலூர் மணிகண்டன் அறிவித்துள்ளார். அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்தும் விலகுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேட்டியளித்துள்ள அவர், பாமக மக்கள் பணத்தை ஏமாற்றிவிட்டது. வன்னியர்களிடம் வாங்கிய நிதியை ramadoss, அன்புமணி ramadoss அபகரித்து விட்டனர். அதிமுக பாமக கூட்டணி பேர கூட்டணி. இந்த கூட்டணிக்கு பின்னர் பெரிய அளவில் பணம் விளையாடி உள்ளது. திமுக அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க மாட்டோம் என கூறிவிட்டு அதிமுகவுடன் திடீர் என கூட்டணி அமைத்தது அதிர்ச்சியை கொடுக்கிறது. பாமக வெளியிடும் அறிக்கைகள் முதல் போராட்டங்கள் வரை அனைத்தின் பின்னணியிலும் பேரம் இருக்கும் என்பது அனைவருக்கும் தெரியும். ramadoss பேரம் நடத்திவிட்டுதான் போராட்டமே நடத்துவார் என கட்சியை விட்டு விலகிய மணிகண்டன் பரபரப்பு குற்றச்சாட்டை வைத்துள்ளார்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில துணைத் தலைவர் மற்றும் அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் இன்று முதல் நான் விலகிக் கொண்டிருக்கிறேன். காரணம், சமீபத்தில் அவர்கள் அமைத்த கூட்டணியை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா கடந்த 10 நாட்களாக ஒவ்வொரு பகுதியாக சென்று பார்த்தபோது மக்கள் இந்த கூட்டணியை காரி காரி துப்புகிறார்கள். இந்த கிராமத்து சொல்லுவோம், பாணியில் சொன்னோம்னா ரொம்ப கேவலமாக திட்டுறாங்க, காரி காரி துப்புறாங்க, உண்மை. எனவே இந்த கூட்டணியை மக்கள் ஏற்றுக்கொள்ளாத போது நாம் அங்கே நீடிப்பது தவறானது என்று மக்கள் கருத்தின் அடிப்படையில் அந்த கட்சியிலிருந்து நான் விலகியிருக்கின்றேன். கடந்த 10 நாட்களாக தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு நிர்வாகிகள், பாட்டாளி கட்சியினுடைய பல்வேறு நிர்வாகிகள் கட்சியினுடைய இந்த முடிவுகளை எதிர்த்து நாம் வெளியே செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் பேரில் எல்லோரையும் கலந்து தான் அந்த முடிவை எடுத்திருக்கிறோம். அதே போல தமிழ்நாட்டில் இப்போ இருக்கிற சூழ்நிலையில அதிமுக திமுகவுக்கு மாற்றாக அமமுக முன்னேற்ற கழகம் நிச்சயமா இருக்குன்னு சொல்லுவேன். என்ன காரணம் சொன்னா, எந்த சமரசம் பண்ணாம தன்மானத்துக்கு இழுக்கு வராம செயல்படக்கூடிய ஒரு ஆண்மை உள்ள தலைவராக டிடிவி தினகரன் அவர்கள் விளங்குகிறார் என்பதை நான் வெளிப்படையாக சொல்றேன். அதுக்காக நான் கட்சியில் சேர்வதன் காரணம் அல்ல. ஏன்னா இருக்க எல்லோருமே அது எடப்பாடி பழனிசாமியோ ஓ பன்னீர்செல்வமோ அமைச்சர்களோ இல்லை மற்ற அரசியல் தலைவர்களோ எல்லா பேரத்துக்கும் தயாரா இருக்காங்க. ஆனா டிடிவி தினகரன் யாருக்கும் பயப்படாம எவருக்கும் அச்சப்படாமல் மனதில் பட்டதை மக்கள் நினைக்கிறத அப்படியே சொல்றார். அதனால இது மாதிரியான கட்சிகள் இல்லாம தினகரன் மாதிரி யார் வந்தாலும் மகிழ்ச்சியோடு ஏற்போம். அப்படிதான் மக்கள் விரும்பினா அது நாங்களும் விரும்புவோம். ஆனா கட்சியில சேர்வேன்னு சொல்ல விரும்பல.
கூட்டணி ஏதோ கோடிக்கணக்கில் வாங்கிட்டு தான் சொல்றாங்க, எனக்கு தெரியாது அப்படின்னு ஊடகங்கள்ல பத்திரிகையில நண்பர்கள் நிறைய சொல்றாங்க, அந்த கட்சியை சேர்ந்தவங்களே சொல்றாங்க. 500 கோடிங்கிறாங்க, 1000 கோடிங்கிறாங்க, தெரியல. ஆனா எங்களுக்கெல்லாம் எந்த கோடி நாங்கள் கண்ணில் பார்க்கல. இப்போ நாங்கள் கொங்கு சமுதாயத்துக்கு ஒரு வேட்பாளர் கொடுத்தாங்க திண்டுக்கல் தொகுதியில் ஜோதி முத்துக்கு. அவர்களை தலைமையிலிருந்து நீங்கள் சொல்லக்கூடிய கோடிகள் எதுவுமே தரல. பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில துணைத் தலைவர் பொறுப்பில் இருந்த நான் இன்று முதல் அந்த கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் விலகி இருக்கின்றேன். காரணம், பல ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட 8 ஆண்டுகளாக கடுமையாக விமர்சிக்கப்பட்ட அதிமுகவோடு இன்றைக்கு பாமக கூட்டணி வைத்து மட்டுமில்லாமல் மருத்துவர் அன்புமணி ramadoss அவர்கள் மிக கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் அமைச்சர்களையும் பேசிய பிறகு அந்த கூட்டணியோடு சேர்ந்திருப்பதில் ஏதோ ஒரு சந்தேகம் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இது ஒரு வியாபார கூட்டணி, பேர கூட்டணி என்று மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே மக்கள் விரும்பாத இந்த கூட்டணியை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று நான் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வெளியேறி இருக்கின்றேன். இனி தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி எந்த தேர்தலை சந்தித்தாலும் மக்கள் அவர்கள் தோல்வியை அளிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் ஏற்றுக்கொள்ளாத கூட்டணி, பொருந்தாத கூட்டணி, சுயநல கூட்டணி, அது சொன்னால் வியாபார கூட்டணி, பிஸ்னஸ் ரீதியான ஒரு அலைன்ஸ். ஐயா சொன்னாங்க இது நேச்சுரல் அலைன்ஸ், இது நேச்சுரல் அலைன்ஸ், பிஸ்னஸ் அலைன்ஸ் இது. எனவே இது மக்களுக்கான ஒரு நல்ல திட்டங்களை உருவாக்குவதற்கு அமைச்ச கூட்டணி அல்ல, இது மக்களை ஏமாற்றக்கூடிய கூட்டணி. ஏன்னா தேர்தல் முடிஞ்சுன்னா 2 வருஷம் ஆட்சி இருக்குது, ஏதாவது சம்பாதிச்சுக்கலாங்கிற எண்ணத்தில் அங்கே கூட்டணி போட்டிருக்காங்கன்னு மக்கள் சொல்கிறாங்க. அதனால மக்களுடைய கருத்தை நான் ஆமோதிக்கிறேன். அந்த வகையில் இந்த கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து விலகிக் கொள்கிறேன்.